உண்மையான அசைக்க முடியாத முருக பக்தி எப்பேற்பட்ட மோசமான தலையெழுத்தையும் மாற்றும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கு நான் உட்பட என்னை மாதிரி இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் அதற்கு சாட்சி. அப்போ என்ன பண்ணணும்? தினமும் முருகனை நினச்சி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு முருகா ஒரு தடவை கனவுல வரமாட்டியான்னு கேட்டால் முருகன் கனவுலே வருவார். அந்த கோவில் தான் உங்களுக்கான கோவில். அங்கே போயிட்டு வந்துட்டா போதும். அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி தான் எனக்கு மூணு தடவை திருச்செந்தூர் கனவிலே உணர்த்தப்பட்டது. நானும் எங்கள் அண்ணனும் திருச்செந்தூர் போகிறோம். திருச்செந்தூர் போயிட்டு சுவாமியெல்லாம் கும்பிட்டு நேராக மூலவ தரிசனம் பண்ணுறோம். தரிசனம் பண்ணிட்டு இப்படி க்யூவில் வரோம். க்யூவில் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு சுவாமி இருக்கிறார், சண்முகர்னு பேர். பார்த்தா எக்க ஏன் கண்ணீர் வருதுன்னே தெரியாது, அப்படி கண்ணீர் வரும். இன்றைக்கி நான் டிவியில் பார்த்தா கூட எழுதுருவேன். அப்பேற்பட்ட அழகான மூர்த்தி சண்முகர். அதான் சொல்லுவாங்க, ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற